இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன பாலம், அதாவது நம்ம பழைய பாலம் போச்சு. மக்களே, உங்களுக்கு Seruthur Meenavan சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்திருக்க இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பாலம்னு சொல்லுவோம், அதாவது பழைய பாலம். கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கும் முன்னாடி கட்டின ஒரு பாலத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த பாலத்தில் பார்த்தீங்கன்னா மணிவலை வீசி மீன் பிடிக்கிறாங்க. அந்த மணிவலை வீசி என்னென்ன மீன் பிடிக்கிறாங்கன்னா மடவா மீன், அப்புறம் வந்து ஒரு சில மீன் வகைகள் வந்து இந்த ஆற்று பகுதியில் அப்படியே குடாப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துல இருந்து தட்டி தட்டி வர்ற மீனை மணிவலை வீசி இங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த முறையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் அந்த மணிவலை வீச போகிறாங்க, அதை எப்படி வீசுறாங்கன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு போட்டு வந்து வலை விடுறதுக்காக போயிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த பாடு மீனே இல்லை. இன்னொரு அண்ணனுமே ஒரு பக்கம் வலை விடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆள் விட்டு பார்த்துருக்கா.
ஆ சொல்லுங்க. மீன் வரலடா, அந்த ஊரில் இருக்கிற வேலை
மீன் வருங்க இந்த ஓட்டத்துக்கு.
மீன் இருந்தால் தானே வருது. கோழி குடல்லாம் இது கோழி ரெக்கையும்.
வெள்ளியூட்டான் அப்படி இன்னொரு கேன் இருக்கு.
இல்லையா?
இந்த கேனில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மீன் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 பாடு வீசிகிட்டே இருந்தாங்க, ஒன்றுமே மீன் கிடைக்கல. பார்த்தீங்கன்னா மணி வலையிலேயே ரெண்டு விதமான வலை இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பாயிண்ட் வலை. அதாவது இந்த பாயிண்ட் என்ன பாயிண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 42 43 அந்த மாதிரி சைஸில் உள்ள வலையை ஒரு வலை வச்சுருக்காங்க. இன்னொரு வலை பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் பாயிண்ட வலை. இது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 34 35 அந்த அளவுக்கு உள்ள ஒரு பாயிண்டில் ஒரு மணி வலை. இதில் குண்டு நல்ல வெயிட்டான அளவில் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இது ஒரு 6 கிலோ 7 கிலோவுக்கு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோ விட்டு 5 கிலோ இருக்கும். இந்த மாதிரி உள்ள வலையை தூக்கி விசிறி அவங்க எடுக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மணி வலையை பொறுத்தளவுக்கு எல்லாருமே வீசிடக்கூடிய வலை கிடையவே கிடையாது. இதுக்கெல்லாம் வந்து அப்பப்போ ஒவ்வொரு தாட்டியும் ட்ரைனிங்கில் இருக்கவங்களால மட்டும்தான் இந்த வலையை வீச முடியும். நானே ஒரு டைம் முடியும் அப்படின்னு நினச்சி எடுத்துகிட்டு போய் விசிறினப்ப எனக்கு கோழி முட்டை சேஃபில் தான் விழுந்துச்சு. அதனால் இதை வந்து விசிறணும் அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
வாட்டிங்க.
வெளிவிட்டான். ரெண்டு அவ்வளோதான். இதுல பொடி வரும்னு பார்த்தேன், ஒண்ணு மாறா. அதுதான் தண்ணி நான் ஓட ஓட காலையிலே
தண்ணி தேங்காய் அடிச்சும் போடுவ.
கோழி போடுறதா
உழுவ இருக்காது. கோழி மண்டல் இருக்கு.
இதற்கு பெயர் தான் உழுவை.
ஓ, இந்த யூடியூப்பா?
கிட்டத்தட்ட ஒரு 3-4 பாடு பாய்ச்சி,
இது இன்ஸ்டால வீடியோ போடுங்களா?
ஒரு 3-4 பாடு பாய்ச்சி கடைசியில் ஒரே ஒரு உழுவு மீன் தான் கிடச்சிருக்கு. ஆனால் இருந்தாலும் மீன் பிடிச்சே ஆகணுன்ட்டு அவங்களும் ரெண்டு பேரும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி மீனுக்காக வலை வீசிக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக மீன் கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கை தான்.
வச்சு அடிக்கணும்.
எல்லா குளத்துலயும் பூந்து விளையாட வேண்டியதான். கட்டில உட்கார
இந்த தாட்டி ரெண்டு டிஃப்ரெண்டான மீன் இருக்கு போல. புருட்டி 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 கிழிஞ்சானா?
இதான் இல்லை கொஞ்சம் முத்துனுச்சுன்னா அவ்வளோதான்.
தெரியும் தெரியும். நாங்கள் இந்த இறால் கூட இந்த மீன் தான் வந்து கையில் வந்து குத்தி குத்தி சவந்து போடும் கையெல்லாம்.
வலி கடுக்கு அப்படியே.
அப்படியே மேலே எடுத்து போடு அப்புறம் தண்ணில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மீன் தேவையில்லாத மீன், அதனால் அப்படியே தண்ணியில் தட்டி தட்டி கீழே விட்டாச்சு. இப்போ இன்னொரு அண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேருந்து, அதாவது இந்த சைடில் வீசி பார்த்தாங்க, இந்த சைடில் ஃபுல்லாகவே மீன் இல்லைன்னு தெரிஞ்சோன்னா அந்த சைடில் போய் வீசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊர் மீன் தலை உங்களுக்கு தெரியுதா? நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டில் இப்போ காற்று மழையினால் யாருமே கடலுக்கு போகல. அதனால் வந்து இங்கே நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக அப்படியே வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் வலையெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் நம்ம ஊரில் மீன் வாங்கிட்டு மீன் வியாபாரம் பார்த்துட்டு அப்படியே போவாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அண்ணனுமே அப்படியே வந்துட்டாங்க. அவங்க ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் வலை வீசுறதுக்காக போயிட்டுருக்காங்க. இப்போ நம்ம ஜம்ப் பண்ணணும். ஜம்ப் கரோ பாய். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன பாலம், அதாவது நம்ம பழைய பாலம்.
இறங்கி போடுறான். இறங்கி போற மாதிரி வெளியே நான் போடாம இருப்பேன். கட்டிங்களே மடுத்தல்.
இதுல போட முடியாது. தண்ணி ஓர ஆகுதுடா.
என்னோட குண்டு வரதை நான் உட்காந்து
பார்த்தீங்கன்னா நீர் ஓட்டம் அதிகமாக இருக்கிறதுனால வலையே மணி வலையை இழுத்துட்டு அந்தாண்ட போயிடுச்சு. இன்னொரு வலையும் போகுது. மேலே கட்டை மேலே ஏறிட்டாங்க அண்ணன். நீர் ஓட்டம் அதிகமாக இருக்கிறதுனால வலை வந்து போய் மாட்டிக்கும் அப்படின்றதுனால மேலே ஏறி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சைடாவது நீர் ஓட்டம் கம்மியாக இருந்துச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நீர் ஓட்டம் அதிகமாக இருக்குது.
தண்ணி ஓட்டம் ஓர.
உங்களுக்கு தண்ணி ஓட்டம் தெரியுதா? எவ்வளோ வேகமாக வலையை இழுத்துட்டு போகுது நிற்கிதுன்னு பாருங்கள்.
வெறும் விளையாதான் வருது.
வெறும் வலை மட்டும்தான் வருது. அது பனிய கூட முடியல போல.
தண்ணி அந்த மாதிரி
தண்ணி அவ்வளோ ஓட்டமாக இருக்குல்ல.
வாங்க, அந்த அங்கிட்ட ஒரு பாடு போடுவோம். கொஞ்சம் ஸ்லோவாக
ம் ம் இந்த சைடில் ஃபுல்லாகவே தூண் ஒரு பக்கம் தண்ணி நிறையா ஓடிட்டுருக்கு. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஓட்டம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடமும் மாற்றுறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு இடம், அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு இடம், இப்போ அடுத்த ஒரு மூணாவது ஒரு இடத்துக்கு போக போகிறோம். கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கை தான். இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா ஒரு பக்கம் தூண்டில் போட்டுட்ருக்காரு. தாத்தா மீன் பிடிச்சிங்களா? மீனே பிடிக்கலையா? சோகமாக இருக்கிறீங்க. நாங்களும் காலிலேருந்து போட்டோம் தாத்தா, நேற்று ஒன்றுமே பிடிக்கல தாத்தா. அப்புறம் அவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீர் ஓட்டம் கம்மியாக இருக்கும். ஏன்னா இந்த கருவு மரம் இதெல்லாம் வர்றதுனால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீர் ஓட்டம் எப்போதுமே கம்மியாக தான் இருக்கும். அதனால் இந்த இடத்துல பார்ப்போம்.
பொடியை பாரு. வலையை ரெடி பண்ணிடுவியா? நான் போடவா? அதான்
இது மாதிரி வலையை அடுக்கி தான் மணிவலை வீச முடியும். மணிவலை யாராக இருந்தாலும் வீசிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நம்மளே ஏற்கனவே ஒரு வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கோம் மணிவலை வீசுறது ரொம்ப கஷ்டன்று. ஒரு பக்கம் அங்கே ஒரு அண்ணன் போட்டுட்டாங்க, இன்னொரு அண்ணன் வந்து இங்கே அடுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணனை அடிக்கிட்டாங்க. இங்கே ஒரு அம்மாமார் வந்து மீன் கூட தூக்கிட்டு மீன் விற்கிறதுக்காக போயிட்டுருக்காங்க. இங்கே ஒரு அண்ணன் வீசியாச்சு. ஃபஸ்ட்டு அந்த அண்ணன் தான் எடுப்பாங்க. இப்போ அவங்களுக்கு மீன் ஃபஸ்ட்டு கிடைக்குதான்னு பார்த்துட்டு வந்துடுவோம்.
அட்டி நானே நல்லா விஷயம்.
மீனே இல்லை. அங்கே மீன் இருக்கான்னு பார்ப்போம்.
ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லையா
தண்ணி 2 மணிக்கு வாங்க.
நானா?
கரெக்டாக 2 மணிக்கு.
மீனே விழ மாட்டுதா?
2 மணிக்கு வாங்க. தண்ணி திரும்ப வடி கொடுத்துரும்.
ஆ ஆ ஆ சரி.
அந்த டைமில் வீசுவோம். வடி டைமில் வீசினோம்னா மீன் வரும்.
ஆ ஆ
அந்த தண்ணி ஓட்டம்
மக்களே, ஏதோ ஒரு மீன் வருது, முண்டுது அந்த மீன். நல்ல ஒரு சைஸான மீன், ஏதோ ஒரு மீன் இருக்குது.
மடவா மீன்.
உள்ள மேல போட்ட பாடு.
ஒரே ஒரு மடவா மீன். இப்படி வாயை லபக்கு லபக்குன்னு பாருங்க. ஒரு வடை மடவா மீன். அதோட மறாவது பாடு வலையை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓட்ட.
நேற்று முந்தானே தானே அது மீன் பிடிச்சது?
இந்த அது முன்னாடி மதியம் நேரம் நீங்கள் பார்த்துட்டு போனப்ப.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். மக்களே, சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் எனக்காகவும் சரி, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்றதுக்காகவும் சரி, அவங்க பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வலையை வீசி வீசி பார்த்தாங்க. அவங்களுக்கு சுத்தமாக மீனே கிடைக்க மாட்டேது. ஒரு சில மீன் வந்து சின்ன சின்ன மீன்கள் ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு கூட வீசிட்டு பார்த்தாங்க. ஒன்றுமே கிடைக்கல. நீர் ஓட்டம் அப்படிலாம் எல்லாமே அதிகமாக இருக்குது. மணி வலை இப்படி தான் வீசுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாத விஷயம் நிறைய இருந்திருக்கலாம். ஏதாவது தவறுதலாக இருந்திருந்தால் தயவுசெய்து அப்செட் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, ஃபிஷிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டுகிட்டே வரோம். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் வீடியோஸ் போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே மக்களே, பாய்.